ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம erode மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு லோ பட்ஜெட் வீடை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா erode மாவட்டம் ஆர்டி ஸ்கூலுக்கு நியர்பைலேயே அமைந்துள்ளதுங்க. ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்துல கட்டப்பட்ட வீடு தாங்க இது. நல்ல மெயினான ஏரியாவில் அமைந்துள்ளதுங்க. சுற்றிலுமே குடியிருப்புகள் நிறைந்த பகுதி தாங்க. பஸ் ஸ்டாப்புக்கு நியர்பைலேயே உள்ளதுங்க. டூ வீலர் பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல் ஒர்க் எல்லாமே நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. சின்ன ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு வீடு தாங்க இது. கிச்சன் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே அழகான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. செல்ஃப் எல்லாமே கிரானைட்டில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அருகாமையில் பார்த்தீங்கன்னா முக்கிய பள்ளி கல்லூரிகள் அமைந்துள்ளதுங்க. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சாக உங்களுக்கு பாத்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பாத்ரூம் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் two wheeler parking, hall, bedroom, kitchen உங்களுக்கு அலாட் பண்ணி அழகாக கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன ஃபேமிலி குடியிருப்பதற்கு மிகச்சிறந்த வீடு தாங்க இது. போர் அவைலபிள் இருக்குங்க. த்ரீ பேஸ் இபி லைன் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கும் தனியாக உங்களுக்கு இடம் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. படிக்கட்டுக்கு கீழேயும் உங்களுக்கு ஸ்பேஸ் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை இருபத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.